நம்ம இப்போ வந்து பாண்டிச்சேரி பீச்ல லஞ்ச் பிரேக்.
இந்த அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மன் கோயிலுடைய பிரதான நுழைவாயில் இதுதான். ஆனா இதை முத முதல்ல எந்த சோழ மன்னர் கட்டினார் அப்படிங்கிறது சரியா தெரியல.
சரி வாங்க, நம்ம யானை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவோம்.
அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை பாடினதும் இந்த கோயில்ல தான். நம்ம வந்து இந்த கோயிலோட தல விருட்சத்தை போய் பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்கடையூர் போக போறோம். திருக்கடையூர்ல அபிராமி அம்மன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு வந்துட்டு போறதா நான் அந்த வேளாங்கண்ணி வீடியோலயே சொல்லியிருப்பேன். அதுதான் இப்ப போக போறோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அங்க போய் ஸ்டே பண்ண போறோம். நாளைக்கு தான் கோயிலுக்கு போக போறோம். ஸோ இப்போ வந்துட்டு டைம் வந்து ஒரு 11:45 ஆகுது. இங்க இருந்து வந்து ஒரு 5 ஹவர்ஸ் ஆகும், 6 ஹவர்ஸ் கூட ஆனாலும் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து கிளம்பலாம்.
மக்களே, நான் வந்து அபிராமி அம்மன் கோயில் அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா? ஆக்சுவலா அது வந்து அபிராமி அம்மன் கோயில் மட்டும் இல்ல, சிவன் கோயிலும் கூட. சிவனுக்கு தனி சன்னதி, அபிராமி அம்மனுக்கு தனி சன்னதி இருக்கிற கோவில். இங்க இருக்கிற சிவனுடைய பேர் அமிர்தகடேஸ்வரர். இந்த கோயில் இருக்கிற திருக்கடையூருங்கிற ஊர் வந்து சிதம்பரத்துல இருந்து நாகப்பட்டினம் போற வழியில மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு உள்ள இருக்கு. இது வந்து ஒரு சின்ன ஊர் தான். ஸோ இந்த கோயில் பக்கத்துலேயே நான் ரூம் புக் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு போயிட்டு நம்ம ரூம்ல ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில கோயிலில் போய் அந்த பூஜையெல்லாம் பண்ண போறோம். ஸோ இதுதான் பிளான். மக்களே, சுயம்புலிங்கம் குடும்பத்தோட தென்காசி தியானத்துக்கு போனது ஆகஸ்ட் 2ஆம் தேதி சனிக்கிழமை. நாம குடும்பத்தோட திருக்கடையூர் கோவிலுக்கு போறது இன்னைக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ஆகஸ்ட் 2ஆம் தேதி தானடே நான் போனேன் தென்காசிக்கு தியானத்துக்கு.
தமிழுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆடி 18. ஆடி 18ஓடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? இன்னைக்கு தான் வந்தியத்தேவன் காஞ்சிபுரத்துல இருந்து தஞ்சாவூருக்கு போனாரு. அவரும் தொண்டை மண்டலத்திலிருந்து சோழ நாட்டுக்கு போனாரு. நாமளும் தொண்டை மண்டலத்திலிருந்து சோழ நாட்டுக்கு போறோம். ஆனா என்ன ஒரு வித்தியாசம்னா, அவர் போன ரூட்டு வேற, நம்ம போற ரூட்டு வேற. Okay, coming back to the Thirukadaiyur கோவில். இந்த கோவிலுடைய தனித்துவமான விஷயங்கள் பத்தி சொல்றதா இருந்தா 2 விஷயங்களை சொல்லலாம். ஒன்னு மார்க்கண்டேயன் வரலாறு, இன்னொன்னு அபிராமி பட்டருடைய வரலாறு. முதல்ல மார்க்கண்டேயனுடைய வரலாறை பார்க்கலாம். மிருகண்டு அப்படிங்கிற முனிவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்குது. அவங்க சிவனை நோக்கி தவம் செய்யறாங்க. சிவபெருமான் அவங்க முன்னாடி தோன்றி அவங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறாரு. 16 ஆண்டுகள் மட்டுமே வாழும் மிகுந்த அறிவுள்ள மகன் வேணுமா, இல்ல நீண்ட ஆயுள் வாழக்கூடிய அறிவு குறைந்த மகன் வேணுமா அப்படின்னு கேக்குறாரு. அவங்க 16 ஆண்டுகள் மட்டுமே வாழக்கூடிய அறிவுள்ள மகன் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதன்படி அவங்களுக்கு பிறந்த மகன் தான் மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயன் மிகுந்த சிவபக்தியோட வளர்றான். அவனுக்கு 16 வயசு முடியும் போது அவனோட உயிரை எடுக்கிறதுக்காக யமன் வர்றாரு. உடனே மார்க்கண்டேயன் ஓடி போய் சிவலிங்கத்தை கெட்டியா பிடிச்சுக்கிறான். சிவன் யமனை தடுத்து மார்க்கண்டேயனை காப்பாத்துறாரு. அது மட்டும் இல்லாம என்னென்னைக்கும் நீ 16 வயசு பையனாவே இருப்ப அப்படிங்கிற ஒரு வரத்தையும் கொடுக்குறாரு. இதுதான் மார்க்கண்டேயனுடைய வரலாறு.
இளநீ குடிக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே சைடில் ஒரு கடை இருக்குது, இளநீ குடிச்சிட்டு போயிடலாம். இளநீனா இதுதான் இளநீ, செம்ம டேஸ்டான இளநீ. அடுத்ததாக நம்ம அபிராமி பட்டருடைய கதையை பார்க்கலாம். இது நடந்தது வந்து சுமார் ஒரு 300 வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது மராட்டிய மன்னர்களுடைய ஆட்சியின் கீழே தஞ்சாவூர் இருந்த போது நடந்த கதை. அபிராமி பட்டர் திருக்கடையூர்ல பிறந்து அபிராமி அம்மனோட மிகுந்த பக்தியோட இருக்கிறாரு. ஒரு அமாவாசை அன்னைக்கு சரபோஜி மன்னர் கடல்ல குளிச்சுட்டு இந்த கோயிலுக்கு தரிசனம் பண்றதுக்காக வராரு. அப்போ மன்னர் வந்திருக்கிறத கூட கவனிக்காம அபிராமி பட்டர் அம்மனை நோக்கி வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாரு. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இவரை பத்தி மன்னர்கிட்ட சொல்றாங்க. மன்னர் அவர்கிட்ட போயிட்டு பேசுறாரு. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் வந்து இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுறாரு. அம்மனுடைய அந்த பிரகாசமான முகமே வந்துட்டு அவருடைய மனசுல இருந்ததுனால பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா மன்னர் வந்துட்டு இன்னைக்கு அமாவாசையாச்சே, எப்படி பௌர்ணமி, நீங்க சொன்னது வந்து தவறு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அபிராமி பட்டர் இல்ல, இன்னைக்கு நிச்சயமா பௌர்ணமி தான் அப்படின்னு சொல்றாரு. சரி, இன்னைக்கு வந்துட்டு நீங்க சொல்றது தவறா இருந்தா நீங்க தண்டிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் போயிடுறாரு. அபிராமி பட்டர் வந்து அம்மனை நினைச்சு 100 பாடல்கள் பாட ஆரம்பிக்கிறாரு. 79வது பாடல் பாடும்போதே அன்னைக்கு வந்து நிலவு வந்துருது. மன்னர் வந்து இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அபிராமி பட்டரை வந்து வணங்குறாரு. அபிராமி பட்டர் தொடர்ந்து 100 பாடல்களை பாடி முடிக்கிறாரு. அந்த 100 பாடல்கள் தான் அபிராமி அந்தாதி. மக்களே, லஞ்சு சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. மெயின் ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது சைடில் ஒரு போர்டு இருந்துச்சு, ஆரோவில் பீச் அப்படின்னு. சரி, அந்த ரோடுக்குள்ளே போனால் பீச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பீச்சுக்கு போயிட்டுருக்குறோம். பீச்சில் உட்காந்து சாப்பிட போகிறோம். இந்த வழியாக போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு வழி இருக்குது, அந்த வழியாக போங்க அப்படிங்கிறாங்க. சரி, போய் பார்க்கலாம். இங்கே வண்டியை திருப்பவும் முடியாது, அப்படியே ரிவர்ஸில் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம உள்ளே போய் சாப்பிட்லாம்.
மக்களே, நம்ம இப்போ வந்து பாண்டிச்சேரி பீச்ல லஞ்ச் பிரேக் சாப்பிட்றதுக்காக வந்து உட்காந்துருக்குறோம். பாருங்க. ஸோ இன்னைக்கு வந்து வீட்டுல இருந்து தயிர் சாதம் கொண்டு வந்திருக்கிறோம். தயிர் சாதம் தான் சாப்பிட போறோம்.
சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டோம். ரொம்பலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணல. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அங்கே போயிட்டு அந்த ஏரியாவெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். கோயிலுக்குமே வந்துட்டு ஈவினிங்கே ஒரு தடவை போயிட்டு வந்துட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு சொல்கிறேன்.
மக்களை, நம்ம திருக்கடையூருக்கு வந்துட்டோம். ரூம்ல போய் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு இப்ப வந்து கோயிலுக்கு போறதுக்காக வந்திருக்கிறோம். கோயில் எனக்கு பின்னாடி தான் தெரியுது. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம்? சரி, கோயில்ல போய் சாமி கும்பிடலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து கோயில வந்துட்டு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். சரி வாங்க கோயிலுக்குள்ள போகலாம். ஓகே, நம்ம கோயிலுக்குள்ள போகலாம்.
இந்த அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மன் கோயிலுடைய பிரதான நுழைவாயில் இதுதான். இப்போ இது வழியாக நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த கோயிலில் 2 கோபுரங்கள் இருக்கு. மேற்கு கோபுரம், கிழக்கு கோபுரம் அப்படின்னு. இப்போ நம்ம பார்க்கறது தான் மேற்கு கோபுரம். சைடில் நிறைய கடைகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த கோயில் 1000 வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். ஆனால் இதை முத முதல்ல எந்த சோழ மன்னர் கட்டினார் அப்படிங்கிறது சரியா தெரியல. ஆனால் இதை பெருசாக விரிவாக்கம் பண்ணது முதலாம் குலோத்துங்க சோழனுடைய காலத்தில்.
சரி வாங்க, நம்ம யானை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவோம்.
இந்த கோயிலில் நிறைய கல்யாணங்கள் பண்ணுறாங்க. 60ஆம் கல்யாணம், 70, 80, 90, 100 வயசில் பண்ணுற கல்யாணங்கள் இது எல்லாமே வந்து தினமும் நடக்குது. வருஷத்தில் 365 நாளும் கல்யாணம் நடக்கிற கோயில் இந்த கோயில் தான். இங்கே வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே இந்த கோயிலில் விதி வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. விதியை வழி நடத்துகிற நவகிரகங்கள் இந்த கோயிலில் கிடையாது. நவகிரகங்கள் இல்லாத கோயிலும் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தேவார பாடல்களில் இந்த கோயிலை பற்றியும் இங்கே இருக்கிற சிவனை பற்றியும் பாடியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க வாழ்ந்த காலமே 6லேருந்து 8ஆம் நூற்றாண்டுக்குள்ளே வரும். அப்படி பார்த்தாலே 1200 வருஷத்துக்கு மேலே வருது. அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை பாடினதும் இந்த கோயிலில் தான். இங்கே வந்து 5 வகையான லிங்கங்கள் வச்சுருக்காங்க. பஞ்சபூதங்களாகிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்தையும் குறிக்கிற விதமாக 5 லிங்கங்கள் இருக்கு. இங்கே ஒரு கிணறு இருக்கு, வித்தியாசமா செமி சர்க்கிள் ஷேப்ல இருக்கு. அடுத்ததா நம்ம வந்து இந்த கோயிலோட தல விருட்சத்தை போய் பார்க்கலாம்.
ஸ்தல விருட்சம் அப்படின்னா வந்து இந்த கோயிலுக்குன்ட்டு ஒரு மரம் இருக்கும். அதுதான் வந்து ஸ்தல விருட்சம். அது இங்கே தான் இருக்கு. இதுதான் அந்த மரம். இதோட பேர் வந்து காசி பிஞ்சிலம். இந்த மாதிரி ஒரு பேர்ல நான் இது வரைக்கும் மரத்தை பார்த்ததே இல்லை. நீங்க யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்க. இவங்கெல்லாம் வந்து சைவ சமயத்துக்கு தொண்டாற்றியவர்கள் தான். ஆனா நாயன்மார்கள் இல்லை. நாயன்மார்கள் அந்த பக்கம் இருக்காங்க. அவங்களையும் போய் பார்க்கலாம். இவங்க வந்து சைவ சமய முன்னோர்கள் அப்படின்னு வேணா சொல்லலாம்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இங்க யம தர்மராஜா இருக்காரு. இங்க வந்து 63 நாயன்மார்களுடைய சிலை இருக்கு. இந்த 63 நாயன்மார்களுடைய வரலாறையும் தொகுத்து எழுதுனது தான் வந்து சேக்கிழாருடைய பெரிய புராணம். இந்த 63 நாயன்மார்கள்ல ரொம்ப முக்கியமானவங்க வந்து இந்த காரைக்கால் அம்மையார். இவங்களுக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு உண்டு. அது என்ன அப்படின்னா, இவங்க மட்டும் வந்து அமர்ந்திருக்கிற கோலத்துல இருப்பாங்க, உட்கார்ந்து இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அப்படி என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிவன் வந்து நம்ம என்ன சொல்றோம், சிவன் வந்து ஆதியும் அந்தமும் தெரியாத கடவுள், சிவனே பெரும் கடவுள், அவனின்றி வேறில்லை அப்படின்லாம் சொல்றேன் இல்லையா? அந்த சிவனே காரைக்கால் அம்மையாரை வந்து இவங்க தான் என்னுடைய தாய் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெருமை வாய்ந்த ஒரு நாயன்மார் வந்து காரைக்கால் அம்மையார். ஓகேங்க, நம்ம சாமி கும்பிட்டுட்டோம். அந்த மெயின் சந்நிதிக்குள்ள வந்து நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ அதனால வீடியோ எடுக்கல. சாமி கும்பிட்டுட்டு பிரசாதெல்லாம் வாங்கியாச்சு. இனி ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட வேண்டியதான். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூமை காட்டுறேன், லைட்டை போட்டுக்கலாம். சின்ன ரூம் தான், ஆனால் நீட்டாக இருக்குது. ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் ரெண்ட்டு. ஓகேங்க, நம்ம தூங்கலாம். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு பூஜைக்கு போகணும். So good night. Good morning மக்களே. நம்ம பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். நம்ம தங்கியிருக்கிற லாட்ஜ் வந்து கோயிலுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. கோயிலுக்கு வந்து சைடில் ஒரு சின்ன தெரு இருக்குது. அந்த தெருவுலேயே வரிசையாக நிறைய லாட்ஜ் இருக்குது. அதில் ஒரு லாட்ஜில் தான் நம்மளும் ஸ்டே பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
குலதெய்வத்தினோட பிரார்த்தனையோடும் அப்பா அம்மா ஆசீர்வாதத்தினோடும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினோடும் இந்த அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வர சுவாமி சந்நிதியில.
ஓகே மக்களே, நாம இப்போ திருக்கடையூர்லேருந்து கிளம்பிட்டோம். அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டு ரூமை வெக்கேட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, மீண்டும் சந்திப்போம்.